கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூயாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிடம் என் ஆண்டவரின் இறை இறக்கத்தின் செய்தி என்ன என்பதை கேட்பதற்கு ஆவலோடு வந்திருக்கின்ற என் அருமை தேவச்சனமே, இன்றைய நாளின் சிந்தனைக்கு என் தேவனுடைய செய்தி என்ன? உம்முடைய வழிகாட்டுதலின்படி நாங்கள் நடக்கணும் ஆண்டவரே. துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால். குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால். துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசும் அப்பா, நீர் எங்களோடு பேசும் ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசப்போவதற்காய் நன்றி. அழுகையோடு அழுகையோடு விதைப்பவர்கள் கம்பீரமாய் அறுவடை செய்வார்கள். இன்று நீர் எங்களோடு பேசுங்க ஆண்டவரே, நாங்கள் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. இதோ இறைவாக்கினர் மூலமாக ஆவியானவர் பேசுகிற ஒவ்வொரு காரியங்கள், என் அருளுக்கு நீ பதில் கொடு. என் அன்பு குழந்தாய், என் அருளுக்கு பதில் கொடு. நீ என் அருள் வரங்களோடு ஒத்துழைக்க கேட்கிறேன். அது நிறைய விஷயங்களில் உண்மையான மதிப்பை நீ அறிந்து கொள்ள உதவும். முடிவில் ஆணவமிக்கோர் மட்டுமே வீழ்ச்சி அடைவதையும் தாழ்ச்சியுள்ளோர் உயர்த்தப்படுவதையும் நீ காண செய்யும்.
அன்பு குழந்தையே, நான் செய்வதை குறித்து நீ எப்படி பார்க்க வேண்டும் என்று உனக்கு காட்டவும், இதனால் நீ விண்ணகத்திற்கு அருகே நெருங்கி வரவுமே உன்னிடம் நான் வருகிறேன். செபி, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். என் அன்பு குழந்தாய், நான் உன்னை கை நெகிழ்ந்து விடுவேன் என்று நீ இன்னுமா நினைக்கிறாய்? என் அன்பு குழந்தாய், நான் உன்னை கை நெகிழ்ந்து விடுவேன் என்று இன்னுமா நினைக்கிறாய்? எனது இந்த புதிய வார்த்தை உனக்கு நம்பிக்கை தரட்டும். அடிக்கடி என்னை கூப்பிடு, அடிக்கடி என்னை கூப்பிடு. என் குழந்தைகள் என்னை நோக்கி தன் கண்களை உயர்த்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு நான் உலகத்தை நோக்கி பார்த்த வண்ணம் என் மகனுக்கு மிக அருகில் இருக்கிறேன். எனது இந்த புதிய வார்த்தை இந்த நாளிலே இதை உங்களுக்கு நினைவூட்டுவதாக இருக்கட்டும். இவ்வாறு எனது உதவியை நாடும் அனைவருக்கும் நான் இறைவனின் அருளை வழங்குகிறேன். அன்பு குழந்தாய், வறிய எளிய மனிதர்களுக்காக இறைவனை இறைஞ்சுபவளாக நான் விண்ணிற்கும் மண்ணிற்கும் இடையே நிற்கிறேன். அவர்களது எல்லா தேவைகளிலும் உதவி செய்ய முயற்சி கொண்டும் இருக்கிறேன். தூய ஆவியானவர் சொல் வடிவம் பெற முடியாத பொது நன்மைக்காகவே நம்மோடு செயல்படுகிறார். உன்னை கை நெகிழ்ந்து விடுவேன் என்று இன்னுமா நீ நினைக்கிறாய்? இந்த வார்த்தை உனக்கு நம்பிக்கை தரட்டும். என் அருள் உனக்கு போதும். 2 கொரிந்தியர் 12:9 வாசிக்கிறோம். என் அருள் உனக்கு போதும், உன் வலுவின்மையில் என் வல்லமை வெளிப்படும். உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது.
என் அருளுக்கு பதில் கொடு என்று ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்பது, என் அருளுக்கு பதில் கொடு. நான் உனக்கு செய்த ஒவ்வொரு காரியங்கள் நினைத்து பார். வாழ்க்கையில் எத்தனை காரியங்கள், எத்தனை காரியங்கள் நமக்கு செய்திருக்கிறார். நன்றியுள்ள பிள்ளைகளாக என் அருளுக்கு நீ பதில் கொடம்மா. ராஜா, நீர் செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா. ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம். நான் ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவ நாளெல்லாம். ஆமாண்டவரே, என் அருள் உனக்கு போதும் என்று சொன்னவர் இன்று என் அருளுக்கு நீ பதில் கொடு என்று உம்முடைய வார்த்தை கேட்கிறீர் ஆண்டவரே. இதோ நாங்கள் செவிசாய்த்து புரிந்து கொள்ளக்கூடிய வரம் தாரும் ஆண்டவரே. நன்றி பலியோடு என்னால் ஒன்றும் வேற இல்லை ஆண்டவரே. என் கையில் உமக்கு நன்றி பலி செலுத்துவதை தவிர வேற என்கிட்ட ஒன்றும் இல்லைப்பா. எல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவரே. நன்றியோடு இதை கேட்கின்ற, கேட்கப்பட போகின்ற, யூடியூப் வழியாக கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.